யோக நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் வந்து பார்க்க விடக்கூடிய வர்ம புள்ளி அல்லது மறைந்திருக்கக்கூடிய மர்ம புள்ளி சிறுநீரகத்துக்கு எந்த விதத்தில் வந்து உதவியாக இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னாக்கும் கண்ணில் நீர் வடிஞ்சிக்கிட்டு இருக்கோம். சிறுநீர் வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு நான் ஸ்டாப்பாக வந்துட்டு போயிட்டுருக்கோம். சிலருக்கு வந்துட்டு சிறுநீரகத்தில் வந்துட்டு சதை அடைப்புகள் இருக்கும், கண்களில் நீர் வடிகிறதும் இருக்குது, எடிமா இருக்குது, கிட்னியே வந்து வீக்கம் இருக்குது, சுருக்கம் இருக்குது. இந்த மாதிரி சிறுநீரகம் சார்ந்த பல பிரச்சனைகள் இருக்குது. அதே போல் உடம்புல பொதுவாகவே வந்துட்டு வீக்கங்கள் வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு 3 வர்ம புள்ளிகள் மட்டும் பார்ப்போம். இந்த 3 வர்ம புள்ளிகளே வந்துட்டு பல விதமான நன்மைகளை செய்யக்கூடியதாக வந்து இருக்கும். அதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வர்ம புள்ளி முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த சுண்டு விரல், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மோதிர விரல், அது ரெண்டையும் வந்து நாம் வந்து இந்த மாதிரி வந்துட்டு மடக்கி வச்சுக்கலாம். இப்போ இந்த பெருவிரல், இந்த பெருவிரலை வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு குறுக்க வச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா இந்த இடத்த வந்து நம்ம வந்து அமைக்கி விட்டாலே வந்துட்டு இதை தனியாக வந்துட்டு அமைக்க விடலாம். அதுக்கப்புறம் இதை தனியாக வந்துட்டு இந்த மாதிரி வந்து ப்ரெஷர் நம்ம கொடுக்கலாம். இப்படி ரெண்டு கையிலையும் வந்துட்டு மாற்றி மாற்றி இப்படி செய்கிறதுக்கு பதிலாக கூட நாம் வந்து இந்த இடத்துல அப்படியே வச்சு அழுத்தம் கொடுக்கலாம். இந்த ரெண்டு விரல்கள் மட்டும் வந்து சும்மா வந்து நம்ம விட்டுடலாம். 50 முறை பெருவிரலை வச்சுட்டு இப்படியே வந்துட்டு அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கலாம். இதை நம்ம செய்யும்போது வந்துட்டு நம்முடைய சிறுநீரகத்தினுடைய செயல்பாடு சிறப்பாக வந்து இருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து நைட்டில் யூரின் போகிறது அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. மூத்திர பை வீக்கம் அடையிறதுனாலையும் யூரினை வந்து நம்ம அடிக்கடி கண்ட்ரோல் பண்ணியே வச்சுருந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு போயிடுது. அப்படி போயிட்டு இருக்கும்போது அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்து நாம் தொடர்ந்து வந்து ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு இப்படி எடுத்து எடுத்தும் நாம் வந்து வைக்கலாம். இல்லை மொத்தமாக வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதா இருந்தாலும் நாம் வந்துட்டு ஒரு 5 நிமிடங்கள் வரைக்கும் இந்த மாதிரி வந்து பிடிச்சிட்டு இருக்கலாம். இதே போல் இந்த கையிலையும் வந்துட்டு நாம் வந்துட்டு இந்த ரெண்டு இடத்துல இருக்கக்கூடிய இந்த வர்ம புள்ளியை வந்து நாம் வந்துட்டு தொட்டுட்டும் விடலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் இப்படியே வந்து நம்ம பிடிச்சிக்கிட்டும் வந்துட்டு இருக்கலாம். இந்த புள்ளியை நாம் செய்யும்போது வந்துட்டு இது கண்ணில் நீர் வடிகிறதையும் வந்து சரி பண்ணி கொடுக்கும். இதை நாம் ஏற்கனவே வந்துட்டு ஒரு 5-6 பிரச்சனைகளை சொல்லியிருக்கோம். அந்த 5-6 பிரச்சனைகளுக்குமே வந்துட்டு ஒரு தீர்வாக வந்துட்டு அமையும். இந்த வயிற்றில் வந்து பார்த்திங்கனாக்கும் இங்கேருந்து ஒரு 3 இன்ச்சு வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து வச்சுட்டு லேசான இப்போ தொட்டுக்கிட்டும் இருக்கலாம், நாம் வந்து அழுத்தம் கொடுக்கவும் செய்யலாம்.
இப்போ இதை வந்துட்டு நாம் வந்துட்டு தொடர்ந்து வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையிறத வந்துட்டு நாம் பார்க்கலாம். அந்த சிறுநீரகத்துக்கும் சக்தி கொடுக்கக்கூடியது வந்து நுரையீரல் அப்படிங்கிறதுனால வந்துட்டு நாம் நம்முடைய கையை இப்படி எடுத்துகிட்டு இந்த இடத்துல வந்து வச்சுட்டு இங்கே வந்து நாம் வந்து அழுத்தம் வந்து கொடுக்கலாம். அப்போ சிறுநீரகத்துக்கு வந்து சக்தி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் நுரையீரலுக்குரிய இந்த புள்ளியையும் வந்து நாம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் இந்த மாதிரி வந்துட்டு நாம் ஒரு 5 முதல் 7 நிமிடங்கள் வரை நாம் இந்த இடத்துக்கு வந்துட்டு அழுத்தம் கொடுத்துக்கிட்டு வரலாம். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் வந்து படிப்படியாக குறைஞ்சிட்டு வர்றதை வந்து நீங்களே வந்து பார்க்க முடியும். மேலும் இது போன்றதொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நம்ம ஆண்டனி சாரோட மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க.